Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகி அடை எப்படி செய்யுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி செய்கிறதால ரொம்பவே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்து ராகி ஃப்ளேவர் அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 250 ml measuring கப்பால் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு ஆனியன் வந்து தேவையான அளவு, நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்றாற் போல் அந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஆனியன் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க, சின்னதாக இருக்குல்ல அந்த மாதிரி பொடியாக. நெக்ஸ்ட் வந்துட்டு இதில் பீட்ரூட் இருக்கு இல்லைங்களா, அதையும் பாதி அதே மாதிரி இந்த கேரட் அளவு பாதி அளவுக்கு வந்துட்டு அதையும் நம்ம வந்து சீவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து பொடியாக வந்துட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் கீரை கூட போட்டுக்கலாம். நான் வந்துட்டு கீரை இன்னைக்கு போடலை. அவ்வளோதான், நம்ம எல்லாமே ரெடி பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பச்சை தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால சுடு தண்ணி சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு நம்ம கைக்கு வந்து தாங்குற அளவுக்கு, அதாவது சூடு தாங்குற அளவுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி வந்து லைட்டாக சூடு காட்டி எடுத்து லைட்டாக ஒரே அடியாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ராகி அடை அப்புறம் சத்து மாவு அடையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸ் வந்து இது இருக்கட்டும். நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து செஞ்சிடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு உருண்டை பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி பெட்டர் சீட் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் வாழை இலை கூட வச்சாலும் வச்சுக்கலாம். ஏதாச்சும் இந்த உருண்டை பிடிச்சி தட்டுவோம் இல்லைங்களா, அதுக்காக லைட்டாக எண்ணெயோ நெய்யோ அப்ளை பண்ணிட்டு சின்ன உருண்டையாக நம்ம வச்சு இந்த மாவை சின்ன உருண்டை பிடிச்சி நம்ம வந்துட்டு நார்மலாக வடை தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து பெரிய அந்த ராகி அடை சத்து மாவு அடை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரிட்டு எல்லா இடத்துலையும் திரட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு நேரடியாகவே இந்த தவாவில் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப அகலமாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். தவாவில் வச்சா சூடு தாங்க முடியாது. அதனால நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதில் கையால் எடுத்தோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். ஏன்னா எண்ணெய் வந்துட்டு கீழே அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால வந்துட்டு நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு தவா சூடு பண்ணி எண்ணெய் வந்து தேய்ச்சிட்டு நம்ம போட்டு டபுள் சைடு வந்து திருப்பி வச்சு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு கேரட் பீட்ரூட் தான் போட்டிருக்கோம். லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வெந்துட்டாலே போதும். இது வந்துட்டு வேக வச்சு நம்ம வந்துட்டு காய்கறி சேர்க்க தேவையில்லை.
இது வந்து நம்மளுக்கு இந்த மாவுலேயே இது வந்து வெந்துட்டு வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஏன்னா பீட்ரூட்டு கேரட் ஒன்றா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால வந்துட்டு கலர்ஃபுல்லாக தெரியுது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு செய்யறதுனால நம்ம பச்சை மிளகா சேர்க்கல. நீங்கள் பெரியவங்களுக்கு செய்யறதா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்து செய்யுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.